தமிழ் திரைப்பட இயக்குனர் atlee இயக்கத்தில் vijay, samantha, Amy Jackson நடிப்பில் கடந்த தமிழ் புத்தாண்டாண்டு வெளியான Theri தமிழ் திரைப்படம் 75 நாட்களை கடந்து வெற்றிகரமாக திரையரங்குகளில் ஓடிக்கொண்டிருக்கிறது. மேலும் இப்படம் வசூலிலும் பல சாதனைகளை நிகழ்த்தியுள்ளது. இந்த படத்தின் பூஜை அன்று இயக்குனர் atlee அவர்கள் தயாரிப்பாளர் தாணுவிடம், சார், நீங்கள் தயாரித்த படங்களில் இதுவரை இல்லாத வெற்றியையும் வசூலையும் இந்த படத்தில் பெற்றுத் தருவேன் என்று சவால் விட்டதாக தகவல்கள் அப்போதே உலா வந்தன. அவர் சொல்லியது போலவே மாபெரும் வெற்றியையும் இதுவரை காணாத வசூலையும் Theri அள்ளி கொடுத்துள்ளது. இந்நிலையில் இப்படத்தின் பட்ஜெட் மற்றும் வசூல் விவரங்கள் வெளியாகியுள்ளன. அதிகாரப்பூர்வ தகவலின்படி இப்படம் 65 கோடியில் எடுக்கப்பட்டு உலகம் முழுவதும் சுமார் 180 கோடி வசூல் செய்துள்ளதாம். தமிழ் சினிமாவில் ரஜினி படங்களை அடுத்து மிகப்பெரிய வசூல் செய்த படம் இதுவேயாகும். இதைத் தொடர்ந்து இப்படத்தின் இரண்டாம் பாகம் vijay மற்றும் atlee கூட்டணியில் உருவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது.